திருப்பூர் மாவட்டம் palladam அடுத்த கரைப்புதூர் ஊராட்சி அக்கணம்பாளையம் மற்றும் கணபதிபாளையம் ஊராட்சி பகுதிகளில் சமுதாய நலக்கூடம், பல்நோக்கு மையம் திறப்பு விழா மற்றும் பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைச்சர் சாமிநாதன் தலைமையில் நடந்த இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி தலைவர்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகிகள் அழைக்கப்படவில்லை. அங்கு வந்த விழா ஏற்பாட்டாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளிடம் திமுக, அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கேள்வி எழுப்பினர். பதிலளிக்க முடியாமல் அதிகாரிகள் திக்குமுக்காடினர். இதுகுறித்து கிராம மக்கள் கூறுகையில், கரைப்புதூர் ஊராட்சியில் நடக்கும் நிகழ்ச்சிக்கு ஊராட்சி தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்களை அழைக்கவில்லை. அதேபோல் ஊராட்சி தலைவர் ஆளும் கட்சியாக இருந்தும் அவருக்கும் அழைப்பு விடுக்கவில்லை. உள்ளூர் நிர்வாகிகள் யாருக்கும் தகவல் கூட தெரிவிக்கவில்லை என மக்கள் குமுறினர். இதுகுறித்து கணபதிபாளையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினர். அவர் பிடிஓவிடம் கேட்கும்படி கூறிவிட்டு புறப்பட்டார். கிராம மக்களை போலீசார் சமாதானம் செய்தனர். அமைச்சர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் திமுக, அதிமுக என இரு தரப்பினரையும் அழைக்காததால் பரபரப்பு ஏற்பட்டது.
பஸ் வேணும், ஆளு கூட்டிட்டு போறதுக்கு அதுக்கு மட்டும் கூப்பிடுறீங்க, அதுக்கு மட்டும் கூப்பிடுறீங்க.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
இல்ல வேன் வேணும், இங்க இருந்து வேன் கூட்டிட்டு போனா அதெல்லாம் மட்டும் கூப்பிட்டு கேக்குறீங்க, தலைவர் கூப்பிட்டு கேக்குறீங்க.
என்ன பிரச்சனை நண்பா?
ஒன்றிய செயலாளர் அழைப்பு இல்லைங்க, பஞ்சாயத்து தலைவர் அவங்க அழைப்பு இல்ல, யாருக்குமே அழைப்பு இல்ல. கட்சிக்காரங்க எந்த அழைப்புமே கிடையாது. இவங்க பூஜை போட்டு இவங்க போறாங்க.
கணைவலை சார்ந்தவங்க பூஜை ஓட்டாங்களே, கணைவலை சார்ந்தவங்க இங்க எத்தனை பேர் வந்திருக்காங்க?
பூஜை போட்டுக்குது. உள்ளூர் லோக்கலான யாரும் கிடையாது, பூரா வெளியாளு வந்தாங்க. உள்ளூர் ஆள் வார்டு நம்பர் ஒரு ஆள் மட்டும் தான்.
இப்ப நீங்க எல்லாம் திமுக நிர்வாகி தானே? நீங்க
எங்களுக்கு எந்த அழைப்புமே கிடையாதுங்க, எந்த அழைப்புமே எங்களுக்கு வர கிடையாதுங்க.
பஞ்சாயத்து தலைவர்.
பஞ்சாயத்து தலைவர் அழைப்பு வரலீங்க. கேட்டா வீடியோ
நீ வீடியோ கேட்டுக்கன்னு சொல்றாங்க. வீடியோ அங்கேதான் இருக்காரு. வீடியோ கேளுங்க, வீடியோ கேளுங்க, வீடியோ இருக்காருன்னு கேளுங்க, வீடியோ சொன்னாரான்னு கேளுங்க.
வீடியோ கேளுங்க.
கரப்பூர் துணைத் தலைவர் அவங்களுக்கும் அழைப்பு இல்ல. அதே பூஜை இங்க நடக்குது. அழைப்பு கரெக்டான அழைப்பு வரல.
இந்த வார்டு பூஜை போட்டுருக்காங்க. லோக்கல் யாராச்சும் லோக்கல் ரெண்டே பேர்
இப்போ இது வந்து உங்க உள்கட்சி பூசல் தானே?
உட்கட்சி பூசல் இருக்கட்டுங்க, ஆனா ஊராட்சி மன்ற தலைவர் வந்து பொதுவு தானே.
இருக்கிற போட்டுங்க. அது
உட்கட்சி பூசல் யாருக்கு வேணாலும் இருக்கலாம், எல்லா கட்சியிலும் உட்கட்சி பூசலுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து பொதுவு தானே. ஊராட்சி மன்ற தலைவர் ஏன் சொல்லல? எங்க வார்டு கனகலை ஊராட்சி மன்ற தலைவருக்கு சொல்ல, வைஸ் பிரசிடென்ட்டுக்கு சொல்ல, யாருக்குமே சொல்ல
வீடியோ கேளுங்க, வீடியோ இருக்கா, வீடியோ கேளுங்க.
சரி, என்ன காரணம்னு சொல்றீங்க?
தெரியலையே, அதான் அவங்கள தானே கேட்கணும். அமைச்சர் கேட்டா வீடியோ கேளுங்கிறாங்க, வீடியோ கேட்டா போயிட்டாரு.
வீடியோ போயிட்டாரு.
அமைச்சர் கேட்டா என்ன சொன்னாரு? வீடியோ கேளுங்க அப்படின்னாரு. வீடியோ கேட்டா என்ன சொன்னாரு? அவர் போயிட்டாரு.
இப்ப இங்க எல்லாம் இருக்குமே வந்து கிளை செயலாளர், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர், எல்லாம் வார்டு நம்பர், வைஸ் பிரசிடண்ட் எல்லாமே யாருக்குமே அழைப்பு கிடையாது.
வார்டு இங்க வார்டு மெம்பர் 5 பேர் எல்லாருமே இங்க இருக்காங்க.
எல்லாமே அவங்க மத்த மந்த பூரா வெளியாளுங்க வந்து பூஜை போட்டு போயிருக்காங்க.
சரி சரி, ஓகே.
பேரை மாத்த சொல்லுங்க, நாங்க எதுவுமே கேட்கல.
கல்யாண மண்டபம்ல பேர் வச்சாங்க உங்களுக்கு அப்படின்னு
திடீர்னு ஏன் ஒரு நைட்ல திருப்பலாம் பண்றாங்க?
சார், ஒரு நம்பருக்கு சொல்லல, ஒரு பிரசிடண்ட் சொல்லல, எம்எல்ஏ சொல்லல, ஒரு சொல்லுங்க. நான் மெம்பர் தான், ஆனா எனக்கு சொல்லல, எனக்கு தெரியாது.
நைட் ஒரு நைட்டே பண்றாங்க.
நாங்க காலையில தெரிஞ்சு வர்றேன். ஆனா அவங்க இல்லைன்னா எங்களுக்கு எதுவுமே இல்ல. பிரசிடண்ட் தான் எல்லாமே பண்றாரு.
நான் எதா இருந்தாலும் பிரசிடண்ட் தான் போய் ஆகணும்.
இந்த இடம்
இந்த இடத்துக்கு எவ்வளவு பிரச்சனை பண்ணி எல்லாம் நடந்து போராட்டம் பண்ணி
எத்தனை போராட்டம் பண்ணி இந்த இடம் கட்டி அத்தனைக்கு அவங்க தலை கொடுத்து வந்து பால் கோலம் போட்டு போனாங்க. முன்னாடி நின்னு அவர் தான் வாங்கி கொடுத்தாரு எங்களுக்கு. அப்புறம் கடைசியா சுய உதவி குழுன்னு போட்டிருந்தா அது என்ன?
பண்ணி கொடுத்துருவாரு சார். கால் பண்ணி வரணும். அவங்க அவங்க வரானால எங்க சந்தேகமா இருக்குது. பேரை மாத்திக்கிறாரு.
பிரசிடண்ட் வரவனுக்கு அவங்க வந்து பால் கோலம் போட்டு இத்தனை போராட்டம் பண்ணி நாங்க
பிரசிடண்ட் வரணும், கவுன்சிலர் வரணும், இவங்களுக்கு தெரியாம நடக்குது.
அவங்க அத்தனைக்கு தலை கொடுத்து வந்து போட்டாங்க.
ஏப்பா ஒரு ஆள் பேசுங்க. இத்தனை பேர் பேசினா எப்படி ஒரு ஆள் ஒரு இல்லம்மா, இல்ல ஒரு நிமிஷம். சுய உதவி குழுக்கெல்லாம் கூட எல்லாம் கிடையாது. அவங்க ஃபண்டுல கட்டக்கூடிய பில்டிங், புரியுதா? சமுதாய நலக்கூடம் தான். ஆனா ஃபண்டானது வேற நிறைய ஃபண்டுகள்ல வந்து அந்த சமுதாய நலக்கூடத்தை கட்டுவாங்க. இல்லம்மா, அப்படி இல்ல. கவர்மெண்ட் ஃபண்டு நிறைய ஃபண்டுகள் இருக்கு. அது வேற ஃபண்டு வந்து நிறைய ஃபண்டு இருக்கும்.
இல்லைன்னா அங்க நிக்கல சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். நீங்க சார் அவர் வந்து போயிட்டு அமைச்சரை பொறுக்காட்டுன்னு அவர் சொல்றாரு. அமைச்சர் வந்து போட்டு நீங்க பிரச்சனை அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்றாரு.
அது எப்படி? ஒரு நிமிஷம்.
இப்போ விட்டாங்க அப்புறம் போயிருவாங்க.
அதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா பாதிப்பாயிரும். சும்மா நண்பரே.
ஒருத்தர் கூட நான் பார்த்தது கிடையாது. இது வரைக்கும் வந்தது கிடையாது.
ஒரு நைட்ல
அதை பற்றி கேட்டு சொல்லுங்க.
4 வருஷம் கிடந்தது ஒரே நைட்ல
கால் பண்ணி வர
பேர் வச்சுதான் அவங்க, பேர் வச்சுதான் அவங்க உங்களுக்கு கல்யாண மடம் கட்டி கொடுக்குறாங்கன்னா அவங்க தான் பால் பால் போட்டு இந்த இடம் வாங்குறது. எத்தனை பிரச்சனை பண்ணி இந்த இடம் வாங்கி இன்னைக்கு வீடு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இப்ப திடீர்னு வேற பேர்
பிரசிடண்ட்டுக்கு தான் கல்யாண மண்டபமா என்னன்னு பிரசிடண்ட்டுக்கு தான் தெரியும்.
அவருக்கு என்ன போன் பண்ணிக்கிறாங்க?
ஒண்ணுன்னா அவர் வந்து அந்த போர் வெட்டு, அந்த போர் வெட்டணும், அந்த போர் வெட்டணும் சார். எங்களுக்கு அது வச்சா போதுங்க.
இவங்க இல்லைங்க, ஒரு போன் பண்ணி வர சொல்லுங்க.
எங்களுக்கு கட்சியிலே வேண்டாம், எங்களுக்கு ஒண்ணே வேண்டாம் எங்களுக்கு.
கவுன்சிலர் இங்க வர மாட்டேங்கிறாங்க, பிரசிடண்ட் இங்க வர மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு தகவல் யாருக்குமே தரல. இங்க நடக்குது தகவல் தரல தரல.
ஊருக்குள்ளேயே தகவல் தரல.
கட்டடம் கட்டடம் பண்ணலையும் கட்டளையும் வரல.
நைட்டோ நைட்டோ நடந்திருக்கு.
அந்த பாஸ்வேர்டு போட்டுனது போகலையும் வரல.
கட்டம் வரலைங்க. இதுக்கு சண்டை கட்டி போய் கூட்டம் போட்டுங்க, கூட்டம் போட்டுங்க,
கட்சி வேறுபாடு அப்புறம்
யாருக்கு என்னன்னு தெரியும் சார்.
பிரச்சனையாகி இது ஏன் ஏகப்பட்ட பிரச்சனைங்க.
பொதுமக்கள் வந்து என்ன, பொதுமக்கள் என்ன கேக்குறாங்களோ அதுதான்.
பொதுமக்கள் எல்லாம் பொதுமக்களுக்கும் தெரியாது.
ஏகப்பட்ட பிரச்சனை கட்டிட்டு இருந்தாங்க.
ஒரே நைட்ல வந்து ஓபன் பண்ணாக்க யாருக்கு தெரியும்?
இப்ப இவங்கெல்லாம் வரது யாருமே தெரியாது எங்களுக்கு.
பொதுமக்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அதை மட்டும்
ஒரு செங்கல் கூட என்ன தெரியாது. செஞ்ச
நைட்டோட நைட்டா கட்டி இருக்கிறாங்க.
போர்டில் காலையில சொல்லி கூட்டம் போட்டு போட்டாங்க.
இல்ல, ஒரு நிமிஷம். அது நிதி வந்து இல்ல, நிதி வந்துமா நிறைய இதுல இருந்து வரும். ஒன்றிய சுய உதவி குழு.
பேர் அது மாதிரி.